காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக கழகம் காஞ்சிபுரம் கிழக்கு பகுதி கழக சார்பில் பூக்கடை சத்திரம் தனியார் மண்டபத்தில் கிழக்கு பகுதி கழக செயலாளர் வி. பாலாஜி அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற புதிய அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்வில் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் பங்கேற்று உறுப்பினர் அட்டைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் ப. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர்கள் தமின் அன்சாரி, ஹேமச்சந்திரன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் எஸ். ஃபாரூக், அதிமுகவின் மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் வேணுகோபால், பகுதி கழக செயலாளர்கள் ஜெயராஜ், கோல்டு ரவி, ஒன்றிய கழக செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜ், பகுதி கழக துணை செயலாளர்கள் கபாலி அன்பு, செல்வி சந்தானம், பகுதி கழக இணை செயலாளர் கீதா, MRG Ganesh, பகுதி பொருளாளர் சக்திவேல், மாமன்ற உறுப்பினர்கள் குட்டி என்கின்ற சண்முகானந்தம், ஜோதிலட்சுமி சிவாஜி, சாந்தி சேதுராமன், வட்ட செயலாளர்கள் முருகன், மோத்திலால், சிவகுமார், எல்லப்பன், தில்லைக்கண்ணன், ஹரிதாஸ், சம்பத் தனபால், RT Perumal, Manoharan, Ramu, Devadas, மணி, அஸ்வின், வட்ட பிரதிநிதிகள் தேவகி, மோத்திலால், பொன் பழனி, யூனிஸ், ஸ்ரீதர், மாநகராட்சி ஒப்பந்ததாரர் பிரகாஷ் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்பு.
பாராட்டுதலுக்குரிய அன்பு சகோதரர் பாலாஜி அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்று ஆட்சி தேர்தல் பத்தி எல்லாம் இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. எந்த தேர்தல் வந்தாலும் நம்ம கவலைப்பட, தேர்தல் வரப்போறது இல்லை. தேர்தல் வந்தாலும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்து நம்ம ஆட்சி வந்தவுடனே கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் உறுதி என்பதை இந்த நேரத்தில் அறிவித்து கூட விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இன்னைக்கு நம்மளை பொறுத்தவரை இந்த உறுப்பினர் அட்டையை மட்டும் தயவு செய்து வட்ட செயலாளருடைய பாதங்களை தொட்டு நான் வணங்கி கேட்டுக்கொள்வதெல்லாம், அந்தந்த தெருவுக்கு நீங்க ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிட்டு நேரடியா வீட்டுக்கு போங்க. அந்த வீட்டுல கொடுங்க. 4 கார்டு அந்த வீட்டுல இருந்தா 4 கார்டை கொடுத்துட்டு ஒரு ஆளுகிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வாங்க. 2 பேர் இருந்தா கொடுத்துட்டு.
கையெழுத்து வாங்கிட்டு வாங்க. இல்ல தனிப்பட்ட ஒரு ஆள் அந்த கார்டு கொடுத்து அவங்ககிட்ட கையெழுத்து.
நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்புரையாற்றி இடம் சார்ந்திருக்கும் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர், மாநில எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு மணிவண்ணன் அவர்களை, ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் தும்போணம் ஜீவானந்தம் அவர்களை, பகுதி கழக செயலாளர் ஜெயராஜ், கோல்ட் ரவி, ஸ்டாலின் மற்றும்
நான் மட்டும் கார்டு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன்.